இன்றைக்கி இருக்கிற அந்த அதிமுக அமைச்சர்கள் ஜெம் ஜெயலலிதா அவர்கள் செத்ததுக்கப்புறம் இருந்தான் பாருங்க, பூரா கோடி கணக்கில் கொள்ளையடிச்சிருந்தான். இவன்லாம் எம்ஜிஆர்ட்ட இருந்தால் உதப்பட்டே செத்துருப்பான், எல்லா பேரும் அடி வாங்கியிருப்பான். இவங்க பூரா கொள்ளையடித்து நிறைய சொத்துக்களை வாங்கி நிறைய பேருக்கு வட்டிக்கு கொடுத்து மாதத்துக்கு இவ்வளோ வட்டின்னு வாங்கிக்கிட்டு இருக்கான் இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற அதிமுக தலைவர். ஸோ அவர் கட்டி காத்தது, அவர் உருவாக்குனது எலெக்ஷன் செலவுக்கு சத்யா ஸ்டூடியோவை அடகு வச்சு செலவு பண்ணார். இவன் வந்து பத்து சத்யா ஸ்டூடியோ வாங்குற அளவுக்கு ஒவ்வொரு மந்திரியும் ஆகிட்டான். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் வந்து இங்கேருந்து போனவர் தானே செந்தில் பாலாஜி. அவர் என்ன பண்ணார், சரி அந்த அம்மா செத்துட்டாங்க, இனிமேல் அதிமுகவுக்கு வருங்காலம் கிடையாது, அப்போ ஸ்டாலினை விட்டால் வழி இல்லைன்னு இவர் கொள்ளையடிச்சு, ஆமாம் கொள்ளையடிச்சு வச்ச பணத்தில் பெரும் பகுதியை போய் ஸ்டாலினுக்கு கொடுத்தார். ஸ்டாலின் அதை பார்த்த உடனே இதாகிட்டார், இவ்வளோ பணம் இருக்காது. அதுக்கப்புறம் இவருக்கு முக்கியமான ஒரு இது இடத்த கொடுத்து மந்திரியாக்கி அதை பண்ணார். சரி மந்திரியாக்குனீங்க, மந்திரி ஆன நீ எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க? ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா இருபது ரூபாங்கிறான். ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்கிது. அப்போ ஒரு நாளைக்கே ரெண்டு மூணு கோடி வந்துடும் உனக்கு. மாதத்துக்கு தொண்ணூறு கோடி வந்துடும், நூறு கோடி வந்துடும். அப்போ உங்களுக்கு வருஷத்துக்கு ஆயிரத்தி எழுநூறு கோடி பாட்டிலே வந்துடும். ஒரு கடைக்கு அறுபதாயிரம் ரூபா வாங்கியிருக்காரு செந்தில் பாலாஜி. நாலாயிரம் கடைன்னு கணக்கு கொடுக்குறாங்க. ஆனால் இருக்கிறது ஏழாயிரம் கடை. அதில் எத்தனை ஆயிரம் கோடி வரும்? இத்தனை ஆயிரம் கோடி அடித்த நீ ஏழை வேலை இல்லாமல் இருக்கான், எனக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லி வந்து நம்பி பணம் கொடுத்துருக்கானே, அந்த சாமானியன் பணத்தை போய் நீ கொள்ளையடிச்சேன்னா உன்னை கடவுளுடைய தண்டனையிலேருந்து நீ எப்படி தப்ப முடியும்? கொடுக்க வேண்டிய பணம் எவ்வளோ தெரியுமா? அவங்களுக்கு ஒரு ரெண்டு கோடி வரை வரும். தூக்கு உனக்கு பிச்சை காசு, ஒரு நாள் காசு தூக்கி எரிஞ்சிருந்தா அந்த வழக்கு எவ்வளோ பெருசாக போகுமா?